எனது அன்பார்ந்த மட்டக்களப்பு வாழ் வாக்காளர் பெருமக்களே, ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பிலே இந்த தேர்தலிலே நான் கடைசி நிமிடத்திலே இறக்கப்பட்டுள்ளேன். உங்களுக்கு தெரியும், கடந்த ஜனவரி ஐந் எட்டாம் தேதி ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்தின் காரணமாக உருவான நல்லாட்சியை உறுதிப்படுத்துவதற்காக நடைபெறும் தேர்தல் இது. இந்த தேர்தலிலே ஐக்கிய தேசிய முன்னணி வெற்றியீட்டி இந்த நல்லாட்சியின் மாண்புகளை, இந்த மக்களுக்குரிய நிவாரணங்களை, இந்த மக்களுக்குரிய அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுத்து நிலையான சமாதானமான ஒரு ஆட்சியை ஏற்படுத்துவதற்காக தலைவர் கௌரவ ரணில் விக்ரமசிங்கா அவர்களின் தலைமையிலே இந்த முன்னணி இந்த தேர்தலிலே நான் கிழக்கு மாகாணத்துக்குரிய பிராந்திய இணைப்பாளராக நியமிக்கப்பட்டு கடந்த ஆறு மாதங்களாக என்னுடைய சேவையை முன்னெடுத்தேன். அதற்கு முற்பட்ட ஏறத்தாழ இருபத்தெட்டு வருட என்னுடைய அனுபவம் இந்த பொறுப்பினை எனக்கு வழங்கியது. குறிப்பாக கடந்த ஆட்சியிலே ஏற்பட்ட நில அபகரிப்பு, இந்த மாவட்டத்திலே ஏற்பட்ட பலதரப்பட்ட ஊழல்கள், இந்த மாவட்டத்திலே ஏற்பட்ட பழிவாங்கல்களை வெளிக்கொணரும் ஒரு சேவையாகவே என்னுடைய சேவை அந்த நேரத்திலே என்னுடைய பொறுப்பாக அது ஒப்படைக்கப்பட்டது. என்னுடைய மன திருப்திக்கு அமைய அந்த வேலையை நான் மிக கச்சிதமாக நேர்மையாக செய்திருக்கிறேன் என்பதை நான் அறிவேன். என்னை இந்த அரசு நியமித்தவர்களும் அறிவார்கள். அந்த வகையிலே திடீரென அரசியல் சூழ்நிலை மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஏற்பட்டதால் நான் இந்த தேர்தலில் நிறுத்தப்பட்டுள்ளேன். கடைசி நேரத்தில், கடைசி நிமிடத்தில் நான் கைச்சாற்றிட்டு இந்த தேர்தலில் பங்கெடுத்தேன். உண்மையாக மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில் இந்த மாவட்டம் சகல துறைகளிலுமே பின்தங்கி இருக்கின்றது. அதற்கு யாரை நாம் குற்றம் சொல்வது, யாருக்கு எதிராக நாங்கள் எங்களுடைய விரல்களை நீட்டுவது என்பது உண்மையிலே ஒரு சிந்திக்க வேண்டிய விஷயம். முப்பது வருட கால யுத்தம் இந்த மாவட்டத்தை சகல துறையிலும் பின்தங்கிய மாவட்டங்களாக ஆக்கியிருக்கிறது. ஒரே ஒரு துறையை விட இந்த மாவட்டத்தில் தான் கூடிய அளவு மதுபானங்கள் கொள்வனவு, அதாவது மதுபானங்களை பாவிக்கின்ற மாவட்டமாக இந்த மாவட்டம் விளங்குகின்றது. இந்த மாவட்டத்தின் அமைவிடம், சனத்தொகை, நிலப்பரப்பு அடிப்படையில் பன்னிரண்டு மதுபான சாலைகள் தான் இந்த மாவட்டத்துக்கு தேவை. ஆனால் இதுவரையில் ஐம்பத்தி எட்டு மாவட்ட ஐம்பத்தி எட்டு மதுபான சாலைகள் இந்த மாவட்டத்திலே இயங்குகின்றது. முப்பது கோடி ரூபாய்க்கு மேல் நாங்கள் மாதம் இந்த மாவட்டத்திலே இருந்து மதுவுக்காக இந்த மக்கள் அநியாயமாக செலவு செய்கிறார்கள். இதை எல்லாத்தையும் விட இது மிக மோசமாக பாதிக்கப்பட்ட ஒரு கிழக்கு மாகாணம். இங்கே பெரும்பான்மையாக தமிழர்கள் வாழ்கிறார்கள். இந்த நாட்டிலே உள்ள விதவைகளில் இருபத்தாறாயிரத்தி எழுநூறு விதவைகள் இந்த மண்ணிலே வாழ்கிறார்கள். ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட அங்கையினர்கள் வாழ்கிறார்கள். இந்த பாடசாலையின் கல்வி இந்த பாடசாலைகளின் கல்வி மட்டம் மிகவும் கீழ்த்தரமும் கீழ்மட்டத்தில் இருக்கின்றது. ஒரு உதாரணம், பாடசாலை இடைவிலைகள் இந்த மாவட்டத்தில் தான் அதிகம். குறிப்பாக ஆறாம் ஆண்டிலிருந்து பன்னிரெண்டாம் ஆண்டு வரை உள்ள மாணவர்களுடைய இடைவிலகல் வீதம் நாற்பத்தேழு வீதமாக காணப்படும். இது ஒரு பரிதாபமான நிலை. ஆகவே இந்த நிலைக்கு காரணம் யார்? எங்களுடைய போராட்டம் எங்கே தொடங்கி எங்கே முற்றுப்புள்ளி விட்டது? இதனுடைய அவுட்கம், அதாவது இதனுடைய பிரதிபலன் என்ன? இவைகள்லாம் வினாக்கள். இவைகளை நாங்கள் அலசி ஆராயப் போவதில்லை. என்னுடைய ஒரே நோக்கம், முரண்பாட்டு அரசியலிருந்து ஒரு பிரிவாவது ஒரு உடன்பாட்டு அரசியலுக்கு உள்வாங்கப்பட்டு இந்த மக்களின், இந்த எதிர்கால சந்ததியின் தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். கல்வி, சுகாதாரம், மேற்படிப்பு, பொருளாதாரம், வாழ்வாதாரம் இவைகளை இந்த மக்களுக்கு உயர்த்தி காட்ட வேண்டியது இந்த மண்ணில் பிறந்தவர்களுடைய கடமையாக இருக்கிறது. அந்த வகையிலே நான் இந்த தேர்தலில் நிறுத்தப்பட்டுள்ளேன். எனவே அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, வரப்போகின்ற இந்த பதினேழாம் தேதி தேர்தலில் தமிழ் மக்கள் மிகவும் கரிசனையோடு, இன கரிசனையோடு, சிந்தனையோடு வாக்களிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். சில ஜனநாயக பண்புகளை நாங்கள் பார்க்கும்போது ஏற்றுக்கொள்ள முடியாத விகிதாசாரங்கள் இந்த மண்ணிலே தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. நான் அதற்காக எனது சகோதர இனத்தை குறை கூற விரும்பவில்லை. முக்கியமாக இந்த வாக்காளர் தொகையிலே ரெண்டாய் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் தமிழ் வாக்குகள் வாக்காளர்கள் இந்த மாவட்டத்தில் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் எழுபத்தி ரெண்டாயிரம் முஸ்லீம் வாக்காளர் பெருமக்கள் இந்த மாவட்டத்திலே இருக்கிறார்கள். ஆனால் அந்த மக்களுடைய தலைவர்கள் அந்த மக்களை நல் வழியிலே ஜனநாயக பண்புகளை அனுபவிக்கக்கூடிய அதனுடைய மகத்துவத்தை உணரக்கூடியவர்களாக அவர்களை வழிப்படுத்தி இருக்கிறார்கள், நெடுப்படு நெறிப்படுத்தி இருக்கிறார்கள். அதனால்தான் அவர்களால் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் சில வேளையில் அதைவிட கூடவும் அவர்களால் பெற்றுக்கொண்டு உடன்பாட்டு அரசியல் மூலம் வருகின்ற அரசாங்கங்களோடு சேர்ந்து அந்த மக்களுடைய வாழ்க்கை தரத்தையும் அவருடைய பொருளாதார தரத்தையும் உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கே ரெண்டு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் பேர் உள்ள இடத்திலே மூன்று பேரைத்தான், அதுவும் எப்போதும் முரண்பாட்டு அரசியலுக்குள்ளே உள்வாங்கப்பட்டவர்களைத்தான் நாங்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்புகிறோம். இந்த நிலை மாற வேண்டும். தேசிய பிரச்சனைக்கு புலம்பெயர்ந்தவர்களும் தமிழர் தேசிய கூட்டமைப்பில் உள்ள மிக அனுபவசாலிகளான தலைவர்களும் அந்த பிரச்சனையை முன்னெடுக்கிறார்கள். அந்த பிரச்சனைக்கு நான் எதிரானவன் அல்ல. அது அவருடைய கடமை, அவர்களுடைய வரலாற்று ரீதியான பொறுப்பு. அதே நேரத்தில் இந்த மக்களுடைய பாதிக்கப்பட்ட யுத்தத்தால் முப்பது வருட வருடத்தில் பாதிக்கப்பட்ட இந்த மக்களுக்கு நிவாரணம் வேணும். இவருடைய வாழ்வாதாரம் உயர வேண்டும், இவருடைய பொருளாதாரம் உயர வேண்டும், இவருடைய கல்வி உயர வேண்டும், சுகாதார வசதிகள் உயர வேண்டும். இதற்காக ஒரு உடன்பாட்டு அரசியலுக்கு வர வேண்டிய ஒரு கடமைப்பாடு இருக்கின்றது. ஆகவே நான் இப்போது தமிழர் தேசிய கூட்டணியை முரண்பாட்டு அரசியல்வாதிகளாக நாம் பார்க்கவில்லை. நல்லாட்சியை உணர்ந்து அந்த பெருந்தலைவர்கள் உடன்பாட்டு கருத்துக்களை வெளியிட்டு வருவது இந்த நாட்டுக்கு கிடைத்த ஒரு பெரிய ஒரு நன்மை. அதனை பெரும்பான்மையான இனவாதிகளும் ஏற்றுக்கொள்வார்கள் என்பது என்னுடைய நம்பிக்கை. அவ்வாறு ஏற்றுக்கொள்வதற்கு ரணில் விக்ரமசிங்க அவர்களின் தலைமையில் உள்ள இந்த நல்லாட்சியை பலப்படுத்த வேண்டிய ஒரு கடமைப்பாடு தமிழர்களுக்கும் இருக்கின்றது. அதே நேரத்தில் மாவட்ட ரீதியான பிரச்சனைகளை அணுகி மக்களுடைய வாழ்வாதாரம், நான் மேலே சொன்ன துறைகளை வளர்ப்பதற்காக உடன்பாட்டு அரசியல்வாதிகளின் தேவையும் இருக்கிறது. அந்த தேவையின் நிமித்தம்தான் நான் எனது தலைவரால் இந்த பதவிக்கு அமர்த்தப்பட்டுள்ளேன். என்னுடைய பதவியை நான் பன்னிரெண்டாம் தேதி நள்ளிரவு தான் ராஜினாமா செய்தேன் அவருடைய வேண்டுகோளுக்கு நாங்கள். ஏனென்றால் என்னுடைய தலைவரும் இந்த புதிய அரசாங்கமும் என்னுடைய பங்களிப்பை இந்த மாவட்டத்துக்கு எதிர்பார்க்கின்றபடியினால் என்னை இந்த தேர்தலிலே நிறுத்தி இருக்கிறார்கள். நான் இந்த மாவட்டத்துக்கு என்ன செய்தேன், எப்படி செய்தேன் என்று சொல்வது வெறும் அரசியல் வசனங்களாகவும் அது என்னையே நான் தாழ்த்தி கொள்வதாக முடியும். ஆகவே நான் என்ன செய்தேன் என்பது இந்த மாவட்டத்தில் உள்ள பெரும்பான்மை மக்களுக்கு தெரியும். அது உங்கள் மனங்களில் இருக்கின்றது. எவ்வளவு காலமாக நான் வெளிநாட்டில் வேலை செய்திருந்தாலும் இந்த நாட்டிலே வேலை செய்த அவ்வளவு காலமும் எந்த நிறுவனம் மூலம் நான் என்ன செய்திருக்கிறேன் என்பது இந்த மாவட்ட மக்கள் அறிவார்கள். ஆகவே அதை நான் திரும்பவும் தற்பெருமையாக கூறிக்கொள்ள விரும்பவில்லை. ஒன்றை ஒன்றை சொல்லுகிறேன், எங்களுடைய பிரதிநிதித்துவம் காப்பாற்றப்பட வேண்டும். எங்களுடைய குரல் பாராளுமன்றத்தில் உடன்பாட்டு குரலாக ஒலிக்க வேண்டும். அதன் மூலம் இந்த பாதிக்கப்பட்ட மக்களின் மேம்பாட்டை உயர்த்துவதற்கு நாம் பாடுபட வேண்டும். அந்த வகையிலே நான் என்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு இந்த தேர்தலிலே வெற்றி பெற்று பாராளுமன்றம் சென்று இந்த மாவட்ட மக்களின் வாழ்வாதாரம் உள்ளிட்ட சகல பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பதற்கு கடவுள் அருளால் என்னால் முடிந்த பங்களிப்பை செய்வேன்.